அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். மனைவிய காதலிய எப்படி வர்ணிக்கணும், எப்படி போற்றணும், எப்படி போற்றினால் அவர்களுக்குள்ளாக இருக்கிற இல்லறம் சிறப்பாக இருக்கும் சொல்ல வருகிற திருவள்ளுவர் மிக அழகா சொல்றார். காதலிய மனைவியை பாக்குறீங்களா, பாராட்டுங்களா, புகழுங்கன்னு சொல்லி சொல்றார். ஆயிரத்தி நூத்தி பதிமூணாவது திருக்குறள். அந்த மனைவியோட மேனி நிறம் இருக்கு இல்லையா, அது தளிர் நிறமுடையதா இருக்குமா? அவருடைய சிரிக்கக்கூடிய பத்து பற்கள் வந்து முத்துக்கள் போன்றிருக்குமா? அவருடைய மேனி வாசனை நறுமணம் இருக்கு இல்லையா, அது வந்து நாற்றம் வந்து நறுமணம் வீசக்கூடியதா இருக்குமா? அவருடைய அந்த மை பூசிய கண்கள் வேல் போன்றதா இருக்குமா? இப்படி மேனி நிறம், தளிர் நிறம், முத்து நறுமணம் மட்டுமில்ல, மூங்கில் போன்ற தோள்களை உடையவளாக இருக்கக்கூடிய அந்த தலைவியை நாம் போற்றணும் சொல்ற. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேல் உன்கண் வேதோள் அவட்கு, இதெல்லாம் அவளுக்கு இருக்குன்னு சொல்லி நீ பாராட்டுகிற போது அவள் மகிழ்ச்சி அடைகிறாள். அந்த மகிழ்ச்சியின் வாயிலாக உனக்காக இந்த இல்லறமும் நல்லறமும் சிறப்பாக இருக்கும் சொல்ற அந்த வள்ளுவரின் வழியிலே வாழ்வோம். நன்றி, வணக்கம்.